indian two அப்படிங்கிற ஒன்று என்னைக்கு ஆரம்பித்தாங்கன்னு தெரியல. பல்வேறு விதமான பிரச்சனைகளை அந்த படம் சந்தித்து சந்தித்து கடந்து கடந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் டேட்டுக்கு பக்கத்தில் வரும்போது ஒரு பிரச்சனை. படத்தில் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை அப்படிங்கிற ஒன்று பெரிய லெவலில் பேசுவாங்க. வர்மக்கலை வர்மக்கலை தான் அந்த படத்தோட ஆணி வேறுன்னு சொல்லலாம். அந்த வர்மக்கலை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட அந்த படத்தில் வர்மக்கலையாலே ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஒரு வர்மக்கலை கற்றுக் கொடுத்த ஒருத்தர் எனக்கு சரியான விஷயங்கள் இந்த இந்தியன் திரைப்பட குழு செய்யலை அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு நீதிமன்றம் போயிருக்காரு. நீதிமன்றம் இவரோட கோரிக்கையை பார்த்துட்டு ஓகே, ஏற்றுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி Shankar அவர்களுக்கும் Kamal Hassan அவர்களுக்கும் சுபாஸ்கரன் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஜூலை ஒன்பதாம் தேதி இந்த வழக்கை விசாரிக்க போகிறாங்க. ஜூலை பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது தெரியல. என்ன வழக்கு, என்ன பிரச்சனை, எதற்காண்டி போயிருக்கார் நீதிமன்றம், இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக அந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, பிரச்சனையோட மையப்பகுதி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா காப்பிரைட் இஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா. இளையராஜா அவர்கள் ஒரு காப்பிரைட் பிரச்சனையை வந்து கையாண்டுக்கிட்டு இருக்கார்ல, அதே மாதிரி ஒரு வகையான காப்பிரைட் பிரச்சனையை தான் இந்த படத்தில் இந்த படக்குழு எதிர்கொள்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா மாஞ்சா தற்காப்பு வர்மக்கலை ஆராய்ச்சி கூடம் அப்படிங்கிற ஒன்றை ஐம்பத்தஞ்சு வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்தியன் ஒன் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த த வர்மக்கலை சம்மந்தப்பட்ட இடத்துல படத்தோட இயக்குநராக இருக்கக்கூடிய Shankar அவர்களாக இருக்கட்டும், சுஜாதா அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கெல்லாம் வர்மக்கலை தேவைப்படுதோ அங்கெல்லாம் இந்த ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தரை நேரடியாக படப்பிடிப்பு தளத்துக்கு கொண்டு வந்து எப்படி எப்படி கலைகளை பயன்படுத்தலாம், என்னென்ன மாதிரி சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நேரடியாக இவரே Kamal Hassan அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன இந்தியன் படத்தில் எடுக்கப்பட்ட காட்சியில் இவரோட பங்களிப்பு ரொம்ப நிறையா இருக்குது. இவரோட வ வர்மக்கலை தான் அந்த படத்தில் முழுக்க முழுக்க பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்தியன் ஒன்ல நான் ஒர்க் பண்ணேன், எனக்கான ரெகக்னேஷன் கொடுத்தாங்க, என்னோட பேரை வந்து டைட்டில் கார்டில் போட்டாங்க, பேமெண்ட் விஷயமும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, ஏன்னா வந்து வர்மக்கலை சொல்லி கொடுத்துருப்பார்ல, ஸோ அதற்கான பேமெண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. பட் இந்தியன் டூ அப்படிங்கிற ஒன்று எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வரும்போது அதோட போஸ்டரில் பார்த்தீங்கன்னா என்னோட வர்மக்கலையை பயன்படுத்துகிறாங்க, நான் எப்படி எப்படி முத்திரைகள் வச்சிருப்பேனோ அந்த முத்திரைகள் அத்தனையுமே இந்த படத்தோட ட்ரெய்லரில் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதே நான் படக்குழுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன், என்கிட்ட ஒரு தடையில்லா சான்று பெற்றுக்குங்க, ஐம்பத்தஞ்சு வருஷமாக அந்த வர்மக்கலையை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இது சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், அந்த புத்தகத்தில் தொண்ணூற்றி ஆறு வர்மக்கலைகள் சார்ந்த குறியீடுகள் இருக்குது, அந்த தொண்ணூற்றி ஆறு குறியீடுகள் தான் அந்த படத்தில் நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்பேன். ஸோ இந்தியன் டூலையும் அந்த மாதிரி குறியீடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த குறியீடுகள் இதுவரைக்கும் எந்த ஒரு படத்துலையும் வந்தது கிடையாது, எந்த ஒரு புத்தகத்திலையும் இருந்தது கிடையாது. முழுக்க முழுக்க என்னோட ஒரு சொந்த ஆராய்ச்சி கட்டுரைன்னு கூட சொல்லலாம் அந்த புத்தகம். ஸோ அதில் என்னோட க கலைகள் தான் நான் முழுக்க முழுக்க அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பேன். அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டது முழுக்க முழுக்க என்னுடையது, இது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு வந்தது கிடையாது. ஸோ என்னுடைய வர்மக்கலையை பயன்படுத்தும் போது என்னோட அனுமதி இல்லை. இந்தியன் ஒன்ல என்னோட அனுமதி வாங்கினாங்க, பட் இந்தியன் டூவில் என்னோட அனுமதி வாங்காமல் இப்படிப்பட்ட விஷயத்தை செய்கிறாங்க. ஸோ என்னோட புத்தகத்தில் இருந்த சில விஷயத்தையும் செய்யலை, நேரடியாக என்னையும் படக்குழு அணுகலை, நான் நோட்டீஸ் அனுப்பலாலும் அந்த நோட்டீஸுக்கும் பதில் இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோட அனுமதி இல்லாமல் என்னோட கலை இங்கே திருடப்பட்டிருக்கு ஒரு படத்தோட பயன்பாட்டுக்காண்டி. என்னோட அனுமதியை நான் படக்குழுட்ட நேரடியாக சொல்லிட்டேன், என்னால் முடிஞ்ச அளவு போராடிட்டேன், படக்குழு ஒத்து வர மாட்டாங்க, அதனால தான் நீதிமன்றம் வந்திருக்கேன். என்னோட கோரிக்கை என்னன்னா, என்கிட்டேருந்து தடையில்லா சான்று வாங்கி, தடையில்லா சான்று வாங்கும்போது நிச்சயமாக அவருக்கு வந்து மணி பே பண்ணுற மாதிரி இருக்கும். பணம் கொடுத்துட்டு தடையில்லா சான்றை வாங்கி அந்த தடையில்லா சான்று அடிப்படையில் என்னோட பேரை படத்தோட டைட்டில் கார்டில் சேர்க்கணும். எனக்கு இந்த நிவாரணத்தை நீதிமன்றம் கொடுக்கணும். எனக்கு இந்த நிவாரணம் இல்லைன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறத தள்ளி வைக்கணும். எனக்கு என்னோட கோரிக்கையை நிறைவேற்றுற வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் போயிருக்காரு. நீதிபதி எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் முன்னாடி சொன்னபடி நடிகர் Kamal Hassan அவர்களாக இருக்கட்டும், இயக்குனர் Shankar அவர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர் சுபாஷ்கரன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க மூணு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த நோட்டீஸுக்கு இவங்க மூணு பேரும் ஒன்பதாம் தேதி பதில் சொல்ல போகிறாங்க. ஒன்பதாம் தேதி இவங்க சொல்கிற பதில் அடிப்படையில் தான் ஒருவேளை இவர் வந்து உண்மையானவர், பொய்யானவர், இவருக்கு இப்படி பண்ணியிருக்கு அப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லி பல்வேறு விதமான பதில்கள் இருக்கான்ல, அந்த பதில் அடிப்படையில் தான் படத்தோட ரிலீஸ் இருக்குது. பதில் எதுவும் நீதிமன்ற பார்வைக்கு சரின்னு படலை, சட்டத்தின் அடிப்படையில் தவறாக இருக்குன்னு தோணுச்சுன்னா படத்தோட ரிலீஸ் நடக்க நடக்காது. அந்த மனிதனோட நிவாரணம் கடத்த பிறகு தான் படமானது ரிலீஸ் ஆகும். ஸோ எனிவே இந்த வீடியோ முடிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு காப்பிரைட் பிரச்சனையானது எப்படி வேணால் வரும். இதை படக்குழு கையாண்டிருந்தாங்க, படக்குழுக்கு இது தெரிஞ்சிருக்கு, படக்குழு இதை வந்து ஈஸியாக கடந்து வந்துருவாங்கன்னா படம் ரிலீஸ் ஆகும். ஒருவேளை படக்குழுக்கு தெரியலனா நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதோ அது அடிப்படையில் அந்த படத்தோட ரிலீஸ் கூட தள்ளி போகலாம். எது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனையில் இந்தியன் டூ இருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம தெரியப்படுத்தணும். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.